அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தஞ்சாவூர் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுறை அருள்மிகு பெருவுடையார் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான சித்திரை திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 23/4/2025 புதன்கிழமை முதல் 10/5/2025 சனிக்கிழமை வரை இந்த சித்திரை திருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. சித்திரை திருவிழாவிற்கான கொடியேற்றம் 23/4/2025 அன்று காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் நடைபெற உள்ளது. விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2025 வியாழக்கிழமையன்று செங்கோல் விழா நடைபெற உள்ளது. அன்று காலை 10 மணி 45 நிமிடத்திற்கு மேல் 11:45 மணிக்குள் மிதுன லக்னத்தில் என் திசை கொடியேற்றம் நடைபெற உள்ளது. அன்று இரவு 7 மணிக்கு அருள்மிகு தியாகராஜ சுவாமி பிரகாரத்தில் பிரதட்சணமாகி வசந்த மண்டபத்தில் பிரவேசம் செய்து செங்கோல் வைபவம் நடைபெற உள்ளது. சித்திரை மாதம் 24ஆம் தேதி 7/5/2025 புதன்கிழமையன்று காலை 5 மணிக்கு மேல் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். அன்று காலை 5:30 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள் மேஷ லக்னத்தில் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொள்வோம், இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.